யாரோ இந்த இவன் எஸ் வி சேகரனுடைய அப்பாவுக்கு ஒரு தெரு பெயர் வைக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம கடுமையா கண்டிக்கிறோம். திராவிட எஸ் வி சேகர் உங்களுடைய கட்சியில சேர்ந்த உறுப்பினரா இருக்கலாம், பாராட்டிட்டு போங்க. சரி, உங்களுடைய கட்சிக்கு ஆள் தேவை, எப்படியோ ஒரு ஆளை பிடிச்சி இழுத்தீங்க. அவங்களும் என்ன நோக்கத்துல வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அதுவும் பல்வேறு சூழ்ச்சி காரணங்கள் இருக்கலாம். அந்த சூழ்ச்சிகளை வெல்லுவது என்பது உங்களுடைய அறிவால இருக்கணும். போய் அவங்க அப்பாவுக்கு பேர் வைக்கிறதா உடனே நம்மளுடைய புலவர் கலியபெருமானுடைய பேத்தியார் கூடிய ஊர்மிளா வந்து அந்த கோரிக்கையை வைக்கிறது ஒரு சரியான கோரிக்கை தான். பெண்ணாடத்துக்கு முழுக்கவே வைக்கணுங்கிறத பற்றி நீங்க சிந்திக்கலாம். அங்க இருக்கக்கூடிய முதன்மை சாலைக்காகவாவது புலவர் கலியபெருமானுடைய பெயரை வைக்க வேண்டும் என்பது கட்டாய தேவைக்குரியது. அவரை அடையாளப்படுத்துவது. திமுக அரசு நீங்க புலவர் கலியபெருமாளுக்கு ஒரு நல்ல தேர்வான இடத்தில் அவருடைய பெயரை சூட்டுவது மிக காலத்தின் தேவைக்குரியது. அது தமிழ் தேச அரசியலுக்கு வலுப்படுத்தக்கூடியது, தமிழனுங்கிற தன்மான உணர்ச்சியை வலுப்படுத்தக்கூடியது.
கண்டிப்பா.
அதை செய்ய வேண்டும் என்பதை நாங்க அந்த அவங்களுடைய பேத்தியை வைத்திருக்கிற அந்த கோரிக்கையை வழிமொழிகிறோம்.